ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை நான் வாசித்து உங்களுக்காய், உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் நம்முடைய தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். அதாவது தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையில் இருந்து நீக்கி போடுகிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்களிக்கிறார். ஏன் வாழ்க்கையில தத்தளிப்பு? ஏன் வாழ்க்கையில சஞ்சலம்? தத்தளிப்பு என்றால் கவனிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் ஒரு ஆற்றுல அல்லது ஒரு குளத்துல ஒரு கடல்ல விழுந்து விட்டார் என்று வைங்க. இதோ அவர் உயிர் காக்கிறதுக்காய் போராடுகிறார், தத்தளிக்கிறார், என்ன செய்வதென்று தெரியாதபடி அவர் போராடுவதை பார்க்கிறோம். அதே போல உங்களோட வாழ்க்கையில வந்திருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், யுத்தங்கள், குழப்பங்கள், சந்தேகங்கள், வியாதி பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் நிமித்தம் உங்களோட ஒரு பாத்திரத்தை கையில வைத்து கொண்டு நீங்க உங்களோட கரம் ஆடுமானால் அந்த பாத்திரமும் தத்தளித்து கொண்டு ஆடிக்கொண்டு இருக்கிறது போல உங்களோட வாழ்க்கை ஆடிக்கொண்டு இருக்கலாம். தத்தளித்து கொண்டு இருக்கிறீங்கன்றதனுடைய பொருள் அதுதான். அது தத்தளிப்பின் பாத்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை ஆண்டவராகிய தேவன் உங்களுக்காய் வழக்காட போகிற தேவன் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த பாத்திரத்தை உங்களோட வாழ்க்கையிலிருந்து நான் நீக்கி விடுவேன் என்று சொல்லுகிறார். தத்தளிப்பும் மன சஞ்சலத்தில் இருக்கிற உங்களோட வாழ்க்கையை அவர் மாற்ற போகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆதலால் பிரியமானவர்களே, ஏன் உங்களோட வாழ்க்கையில தத்தளிப்பு வந்தது? ஏன் ஒரு தத்தளிப்பின் பாத்திரத்தை கையில வைத்திருக்கிற உங்களோட மனசு, உங்களோட உள்ள எப்பொழுதும் தத்தளித்து கொண்டே இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை, எப்படி கடப்பதென்று தெரியவில்லை, சூழ்நிலைகளை எப்படி மாற்றுவதென்று தெரியவில்லை. ஒரு தத்தளிப்பின் பாத்திரம் எப்படி தத்தளித்து கொண்டு இருக்குமோ, எப்படி தடுமாறி கொண்டு இருக்குமோ, எப்படி போராடி கொண்டிருக்கிறோமோ, அப்படியா உங்களோட வாழ்க்கை இன்றைய நாள்ல போராடி கொண்டிருக்கிறது. இந்த தத்தளிப்பில இருந்து உங்களை விடுதலையாக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார் என்று நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஒரே ஒரு தேவன். அவர் ஒருவரே ராஜாதி ராஜா, அவர் ஒருவரே கர்த்தாதி கர்த்தர், அவர் ஒருவரே தேவாதி தேவன். அவருக்கு முன்னே ஒரு தேவன் இருந்ததில்லை, அவருக்கு பின்னே ஒரு தேவன் இருக்க போவதில்லை. அவர் ஒருவரே ஏக சக்கராதிபதி என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆதலால் அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற தத்தளிப்பு ஏன் ஏன் என்ற கேள்வி, ஏன் இப்படி நான் தத்தளிக்கிறேன், என் வாழ்க்கையை நான் இப்படி எதிர்பார்க்கவில்லையே, என் வாழ்க்கை இப்படி போகும் என்று நான் நம்பினது இல்லையே, ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தது, நான் தத்தளிப்பின் பாத்திரத்தை சுமந்து நிற்கிறது நிற்கிறேனே, எனக்கு இதிலிருந்து விடுதலை இல்லையாண்டு கதறுகிற உங்களோட கூக்குரல்களை கதறல்களை கேட்கிற ஒரே தெய்வம் இயேசு. அந்த தெய்வத்தை நோக்கி பாருங்கள். அந்த கதர்களில் இருந்து உங்களை விடுதலை விடுதலை ஆக்கிறவரும் விடுவிக்கிறவரும் அவரே. அவர் இல்லாமல் விடுதலை இல்லை. இந்த தத்தளிப்பு பாத்திரத்தை உங்களில் இருந்து நீக்கி போட இந்த உலகத்துல யாருமே விரும்ப மாட்டார்கள். நீங்க தத்தளிக்கிறதையும் சஞ்சலப்படுறதையும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிற அநேகர் இந்த உலகத்துல உண்டு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆனால் ஆண்டவர் இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. உங்க கையில இருக்கிற அந்த தத்தளிப்பை நீக்கி, அந்த பாத்திரத்தை நீக்கி போடுவேன் என்று அவர் வாக்களித்திருக்கிறார். ஆகவே உங்களோட வாழ்க்கையில ஏன் தத்தளிப்பு வந்தது? இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாததுனால, இயேசுவை நீங்க அறியாததுனால தான் இந்த தத்தளிப்பு நீண்ட நாட்களாய் தாக்கு பிடித்து கொண்டிருக்கிறது. நீண்ட நாட்களா உங்களோட வாழ்க்கையில் இந்த தத்தளிப்பு உங்களோட வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாய். இனி என்ன செய்வதென்று தெரியாம தடுமாறி கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்ட இயேசு இன்றைக்கு வல்லவராயிருக்கிறார். சர்வ வல்லவராய் அவர் காணப்படுகிறார். ஆம் அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில இந்த தத்தளிப்பு வந்ததற்கு காரணம் இயேசுவை நீங்க அறியாததும், இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாததும். இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்திருப்பானார் ஆனால் மாத்திரம் இந்த தத்தளிப்பை நீங்க தேடியும் காண மாட்டீங்க. இன்றைய நாள்ல தத்தளிப்புக்குள்ளே நீங்க வந்துட்டீங்க. உங்களோட வாழ்க்கை தத்தளித்து கொண்டு இருக்கிறது. அடுத்து என்ன செய்வதென்று தெரியாது, யார் எனக்கு உதவுவார்கள் என்று உங்களால புரிந்து கொள்ள முடியாத ஒரு கடைசி நேரத்துல போராடுகிற உங்களுக்கு இன்றைய நாள்ல ஒரு நல்ல செய்தியை நான் சொல்லுகிறேன். இயேசுங்கிற அந்த செய்தியை சொல்லுகிறேன். இயேசு தான் உங்களுக்காய் வழக்காட போகிற இயேசு உங்களோட வாழ்க்கையில இருக்கிற அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி உங்களை சமாதானம் உள்ள ஒரு பாத்திரத்தை சுமக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். ஏனென்றால் அவர் அப்படிப்பட்ட தேவன், அவர் சமாதானத்தின் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களோட வாழ்க்கையில உங்களோட கணவன் மூலமா அல்லது மனைவி மூலமா, பிள்ளைகள் மூலமா, பெற்றார் மூலமா, நண்பர்கள் மூலமா, சமுதாயத்தின் மூலமா அல்லது வேலை செய்கிற இடத்தின் மூலமாக, பிறர் மூலமாக உங்களோட வாழ்க்கையிலே தத்தளிப்பு இன்றைக்கு வந்திருக்கிறது.
இந்த தத்தளிப்பை நீக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். நீங்க இயேசுவை அறியாதனால அந்த தத்தளிப்புக்குள்ளே நீங்க இன்னும் சிக்கொண்டு இருக்கிறீங்க. இன்றைய நாள்ல நான் சொல்லுகிற இயேசு உங்களுக்காய் உங்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் உங்களுடைய தத்தளிப்பையும் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்து இன்றும் ஜீவிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயித்தவர், சாத்தானை மிதித்த இயேசு. அந்த இயேசு மாலை மாத்திரம் உங்களுக்காய் வழக்காட போகிற தேவன், உங்களுக்காய் யுத்தம் செய்கிற தேவன் இயேசு. உங்களுக்கு தத்தளிப்பு பாத்திரத்தை யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து அவங்களோட கையில கொடுத்து அவங்களுக்கு தத்தளிப்பை உண்டு பண்ணி உங்களோட வாழ்க்கையில ஆறுதலையும் சமாதானத்தையும் தந்து உங்களை உயர்த்துகிற தேவன் இயேசு. ஆகவே உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் இந்த தத்தளிப்பு இருக்கிறதுக்கு காரணம் நான் முதல் சொன்னது போல இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லை. இயேசு மாத்திரம் உங்களோட வாழ்க்கையில இருப்பார். ஆனா உங்களோட வாழ்க்கையில தத்தளிப்பை நீங்க தேடியும் காணாது இருப்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு நல்ல தெய்வம், இயேசு உண்மையான தெய்வம், அவர் ஒருவரே மெய்யான தெய்வம். இந்த தெய்வம் உங்களோட வாழ்க்கையில இருந்தா உங்களோட மகளை குறித்து தத்தளித்து கொண்டு இருக்கிறீங்க அல்லவா? உங்களோட மகனை குறித்து தத்தளித்து கொண்டு இருக்கிறீங்க அல்லவா? உங்களோட கணவனை குறித்து அவருடைய வியாதி நிமித்தம் தத்தளித்து கொண்டு இருக்கிறீங்க அல்லவா? என்ன செய்வது பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு என்று தெரியாம தத்தளித்து கொண்டு இருக்கிறீங்க அல்லவா? இதோ இயேசுவை நான் அறிவிக்கிறேன். இவர் சகல தத்தளிப்பை நீக்கி உங்களை சமாதானத்துடன் நடத்துகிற சமாதான பிரபுவாகியவர் என்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். பரிசுத்த வேதாகமத்தை வாங்கி வாசியுங்கள். அதிலே இந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்று நீங்க அறியலாம். அது உங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியதா இருக்கிறது. அது உங்களோட வாழ்க்கையை அழித்து கொள்ளாமல் அந்த வாழ்க்கையை தூக்கி நிலைநிறுத்த வல்லதா இருக்கிறது தேவனுடைய வார்த்தைகள். வேதம் சொல்லுகிறது, இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் இந்த வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் சொன்ன வார்த்தையில ஒன்றுதான், உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற தத்தளிப்பை நீக்குவேன் என்று சொன்னார். மனம் பதறுகளை பார்த்து திடங்கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், உங்கள் தேவன் வருவார் என்று சொன்னது போல உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற சகல தத்தளிப்புகளை நீக்கி உங்களை ஆசீர்வதிக்க வல்ல இயேசுவை நோக்கி பாருங்கள். ஒரு முறை ஒரு தாயார் இருந்தார்கள். அந்த தாயாருக்கு ஒரு மகன் இருந்தார். அந்த தாயார் அந்த மகனை நம்பியே வாழ ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் திடீரென அந்த மகன் மரித்து விட்டான். அதன் நிமித்தம் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. தாங்க முடியாமல் அவர்கள் தத்தளித்து கொண்ட அந்த நேரத்திலே ஆண்டவரை அவர்கள் அறிந்து கொண்ட போது ஆண்டவர் அவங்களுடைய வாழ்க்கையில வந்தார். அவருடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா தத்தளிப்பையும் நீக்கி அந்த மகன் இழந்த மகனை இழந்த அந்த இழப்பின் இருந்த அவருக்குள்ள இருந்த வலி, வேதனை, வியாகுலம், அந்த தத்தளிப்பு எல்லாவற்றையும் ஆண்டவர் அகற்றி சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதித்து அவங்க முதிர் வயது வரைக்கும் இயேசு கிறிஸ்து அவங்கள தூக்கி சுமந்து சமாதானத்துடன் நடத்தி அவர்களை ஆசீர்வதித்தார். அதே போல பிரியமானவர்களே, இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தத்தளிப்புகளையும் நீக்கி உங்களை விடுவிக்க வல்லவராகிய இயேசுவை நோக்கி பாருங்கள், நீங்கள் விடுவிக்கப்படுவீங்க. இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபிக்க போறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து நான் சொல்லுகிற இந்த ஜெபத்தை நான் உங்களுடைய உதவிக்காய் சொல்லுகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து அதை சொல்லுங்கள். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா தத்தளிப்பின் பாத்திரங்களையும் என்னை விட்டு நீக்கிவிடும் அப்பா. எல்லா மன சஞ்சலத்தையும் வேதனையும் என்னை விட்டு நீக்கி எனக்கு சமாதானத்தையும் ஆறுதலையும் பலனையும் தைரியத்தையும் தாரும் ஆண்டவரே. இயேசுவின் இயேசுவே, என் வாழ்க்கையை உம்முடைய கரத்துல கொடுக்கிற எனக்கு நித்திய ஜீவனை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அன்புள்ள தேவனே, இந்த பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இவங்களோட கரங்கள்ல இருக்கிற தத்தளிப்பின் பாத்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால நீக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த ஜனங்களுக்காய் வழக்காடுகிறேன். தேவனாகிய கர்த்தாவே, உடைய வாழ்க்கையில கரங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கிற சகல தத்தளிப்புகளும் அவர்களை விட்டு விலகும்படி கட்டளை கொடுக்கிறேன். நீர் அப்படியே செய்வீராக. அவருடைய வாழ்க்கையில அன்பும் பலனும் சமாதானமும் கிருபையும் பெருகும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் ஒருவரே தேவன் என்று அறிந்து தத்தளிப்புகளை நீக்க வல்லவர் நீர் ஒருவர் என்பதை அவர்கள் இன்றைய நாளில் அறிந்து கொள்ளும்படி அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீர் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. எல்லா துதி கன மகிமை எல்லாம் எங்கள் தேவனே உமக்கு ஒருவருக்கு நாங்கள் செலுத்துகிறோம், ஏற்றுக்கொள்ளுங்கப்பா, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்காய் வழக்காட போகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய கரத்தில் இருந்த சகல தத்தளிப்பின் பாத்திரங்களை உங்களை விட்டு நீக்கிவிட்டார். இனி நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஆமேன்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போது.